Hi hello welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் பத்து இனியவை குறள்ல இருந்து குறள் எண் நூறு பார்த்தரலாங்க. குறள் என்ன அப்படின்னா, இனிய உளவாக இன்னாத குறள் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தரலாங்களா? இனிய உளவாக, இனிய அப்படின்னா இனிமையான, உளவாக அப்படின்னா வந்து இருப்பனவாக, இன்னாத குறள், இன்னாத அப்படின்னா இனியவை அல்லாத, குறள் அப்படின்னா வந்து ஒலி, அதை வந்து சொல்லுதல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம் இந்த இடத்துல. கனி இருப்ப அப்படின்னா வந்து பழம் வந்து இருக்கும் பொழுதே, காய் கவர்ந்து அற்று அப்படின்னா காய் அப்படின்னா வந்து நமக்கு தெரியும், கவர்ந்து அப்படின்னா பறித்து, அற்று அப்படின்னா அத்தன்மை அது. இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, இனிய சொற்கள் இருக்கும் பொழுதே ஒருவர் வந்து அவற்றை விடுத்து கடுமையான சொற்களை வந்து பேசுதல் வந்து கனிகள் இருக்கும் பொழுதே காய்களை பறித்து உண்பதை போன்றது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்தரலாம். இனிய உளவாக இன்னாத குறள் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.